C N Tamil நேயர்களுக்கு ராஜ்குமார் சிவனின் அன்பான வணக்கங்கள். கவிதையின் தலைப்பு, நான் நதி பேசுகிறேன். வற்றிய பனிக்குடத்தில் பிறந்த குழந்தை போல தூற்றிய மழை துளியில் மலை உச்சியில் பிறந்து விட்டேன். மலை உச்சியில் பிறந்து விட்டேன். துள்ளி குதித்த குழந்தை போல அழகாக ஓடி வந்தால் அத்தனை மான்களும் விலங்குகளும் பறவைகளும் என்னை அள்ளி பருகின. துள்ளி குதித்த குழந்தை போல அழகாக ஓடி வந்தால் அத்தனை மான்களும் விலங்குகளும் பறவைகளும் என்னை அள்ளி பருகின. பருவமடைந்த மங்கையாய் பாய்ந்து ஓடும் ஆறாய் ஊருக்குள் பாய்ந்தேன். உருவம் மாறும் அளவிற்கு அசுத்த நீரையும் அமில நீரையும் என்னோடு கலந்து விட்டன. உருவம் மாறும் அளவிற்கு அசுத்த நீரையும் அமில நீரையும் என்னோடு கலந்து விட்டன. முதுமை தோற்றத்தில் ஊர்ந்து சென்ற என்னை மணல் அள்ளி எடுத்து தணலில் தள்ளி விட்டன. மணல் அள்ளி எடுத்து தணலில் தள்ளி விட்டன. பால் சுரந்த என் ஊற்றுச் சுனைகளில் கள்ளிப்பால் ஊற்றி சென்று விட்டன. உலகிற்கே உணவளிக்கும் கடலில் என் உடல் கலந்து விட்டது. உலகிற்கே உணவளிக்கும் கடலில் என் உடல் கலந்து விட்டது. அங்கும் மாசடைந்து மயங்கி கிடக்கிறேன். அங்கும் மாசடைந்து மயங்கி கிடக்கிறேன். மானிடர்களே, என்னை தெளிய வையுங்கள். காசு பார்ப்பதற்கு என்னை மாசுபடுத்தாதீர்கள். என் கண்ணீரில் உங்கள் பாதங்களை சுத்தப்படுத்துகிறேன். என் கண்ணீரில் உங்கள் பாதங்களை சுத்தப்படுத்துகிறேன். மீண்டும் சந்திப்போம் தமிழோடு.